அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை குறைந்தது 100 தடவையாவது ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு தஸ்பீஹ், தலை சிறந்த ஒரு தஸ்பீஹ். ஒரு சஹாபி இந்த தஸ்பீஹை ஓதினார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பெரும் செல்வந்தராக மாற்றியமைத்தான். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த தஸ்பீஹை ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்கி அல்லாஹ் செல்வ செழிப்போடு நம்மையும் வாழ வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹ் இருக்கின்றதே மிக சிறந்த ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சஹாபி, அந்த சஹாபி எவ்வாறென்றால் அவருடைய மகனே, அதாவது எதிரிகளின் கூட்டத்தினர் அந்த மகனை சிறைப்பிடித்து கூட்டி செல்கிறார்கள். அப்பொழுது அந்த சஹாபி ஓதக்கூடிய ஒரு துஆ, இந்த தஸ்பீஹை அந்த சஹாபி ஓதுகிறார்கள். என்ன தஸ்பீஹ் என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹை அந்த சஹாபி ஓதுகிறார்கள். அந்த சஹாபியை சிறைப்பிடித்தவர்கள் அவரை விடுவிக்கிறார். அவர் வரக்கூடிய நேரத்திலே ஒட்டகங்களோடு ஆட்டு மந்தைகளோடு அவர் அவருடைய வீட்டை வந்தடைகிறார். இதனை கண்ட அவருடைய தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, என்னுடைய மகன் இவ்வாறு சிறைப்பிடிக்கப்பட்டார், அவர் வரக்கூடிய நேரத்திலே ஒட்டகங்களோடும் ஆட்டு மந்தைகளோடும் வந்திருக்கிறார் என்று கூறக்கூடிய நேரத்திலே இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஒட்டகைகளை ஆட்டு மந்தைகளும் உங்களுக்கே சொந்தமானது என்று கூறினார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த தஸ்பீஹை நாம் யக்கீனோடு ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகளை அல்லாஹ் நீக்குவான், கவலைகள் நீங்கும். அதே போன்று இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஹாபியை அல்லாஹ் விடுவித்தான். அதே போன்று ஒரே நாளிலே அந்த சஹாபியை அல்லாஹ் செல்வந்தராக மாற்றினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யக்கீன் எங்களிடம் வர வேண்டியிருக்கின்றது. அந்த சஹாபி அவர் அங்கே சிறை பிடிக்கப்பட்ட பொழுது அவர் அல்லாஹுவிடம் கையேந்தினார், அல்லாஹுவிடம் துஆக்களை கேட்டார். அல்லாஹ்வினுடைய உதவி அந்த சஹாபிக்கு கிடைத்தது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா? நாம் பிறரின் உதவியை எதிர்பார்ப்பதற்கு முன் நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான்.